நபித்தோழர் பள்ளியிலே சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலே உட்கார்ந்திருக்கிறார்கள் அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் ஏழாமையில் இருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் வாழவு துபிக்கி முகுல் யா அல்லா கஞ்சத்தனத்தில் இருந்தும் யா அல்லா கோழைத்தனத்தில் இருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதில் இருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் என்று கேள் அபு உமாமா அல்லா நீக்குவான் அபு உமா சொன்னார்கள் நான் கேட்டேன் அல்லா என்னை நீக்கிறான் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா